அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைந்திருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய tiruchendur kovil Thoothukudi மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கே இருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என சொல்லப்படுது. முருகனின் இந்த படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பட்டு இதுவே பெயராக இருக்கு. அத்தோடு இந்த கோவில் அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்படுது. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகுப்பட்டினம் என்ற பெயரிலும் சிறப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்கார். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மன் தூதனுப்பினான். அழிவின் விளைவில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகோவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்கான் அப்படின்னே சொல்லலாம். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த tiruchendur kovil பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிரில் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாக இருக்கு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் செய்யறதாக சொல்லப்படுது. சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. இதனால முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கு இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகு முருகனுக்கு தீபாராதனை நடக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்துல ஒரு லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வராங்க. இங்கு உச்சிக்கால பூஜைகள் மணி முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலின் கோபுரத்துல ஒன்பதாவது அறையில வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல நம்ம தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகும். கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த லிங்கங்களை நாம் தரிசிக்கலாம். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தரதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு ஒரு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால தீராத நோய்கள் தீரும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல கட்டணம் தனியாக வசூலிக்கப்படுவதாகவும் கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம் பார்த்து தரிசிக்கலாம்.
அது தவிர இங்கு முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கும். முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தராரு. பொதுவாக இந்த கோவிலில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில கடல் இருப்பதால இங்கு மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாகும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவு ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டுமாவு, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடித்தமான உணவாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் ஒரு பாத்திரத்துல பாலன்னம் எடுத்துக்கொண்டு மூலத்தாளத்துடன் சென்று கலைத்து விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஆதி காலத்துல இந்த திருத்தலத்துல மணற்குன்றுகள் சூழப்பட்டுள்ளதாக அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டது. இன்றுமே கோவில்ல வடது பகுதியில மணல் மேடுகள் மதிலாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவில்ல முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடதுபுறத்துல வள்ளி குகை இருக்கு. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாழி கிணறு என்றழைக்கப்படும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்றுல நீராடிய பிறகு கடலில் குளிக்க வேண்டும் என்ற வழக்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது. சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராக முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர். இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூர்ல ஆவணி மாசி மாத திருவிழா மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தராரு. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு பின் ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில தெரியக்கூடிய பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வை சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுவதாகும். சாயா என்பதற்கு நிழல் என்று பொருள். போரிலிருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்கும் செய்யும் பூஜையை முருகனே கண்டு மனமகிழ்ந்து குளிர்வதாக ஐதீகம். இத்துடன் சூரசம்ஹாரம் இனிதே நிறைவேறுவதாகவும் சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டதால் குரு பகவானின் அருளை பெற விரும்புவோர் குரு திசையில் இறைவனை வணங்கி பலன் பெறுவாங்க. ஜெயந்திநாதராக அருள் விளங்குவதால இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதித்தவர்கள் இந்த ஆலயத்துல வழிபட்டால் தீவினை நீங்கி பலன் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் மக்கட்பேறு அருள்வார் என்பது ஐதீகம். வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கும் பலனை இந்த ஆலயத்துல ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என்பது உண்மை அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.